வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பெங்களூர்லேருந்து ஒரு சிறப்பு ரயில் இயங்க இருக்கிறது, அதுவும் தமிழகத்தின் வழியாக. ஆனால் அது போய் சேரக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மங்களூர் ஜங்ஷன் வரைக்கும் இந்த ரயில் இயங்க இருக்கிறது. சரி, பெங்களூர்லேருந்து மங்களூர் அப்படின்னா அந்த அழகிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பாதைகள் தான் இயங்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்த ரயிலானது தமிழகம் கேரளா வழியாக இயங்க இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. அந்த ட்ரெயின் நம்பர் 06579 அப்படிங்கிற பேரில் SMVT பெங்களூரில் இருந்து இந்த ரயிலானது மங்களூர் ஜங்ஷன் வரைக்கும் இயங்க இருக்கிறது வருகிற ஏப்ரல் 17ஆம் தேதி. அதாவது இந்த ரயிலானது நாளைக்கு பெங்களூரில் இருந்து கிளம்புது. நைட்டு 11:55 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் ஈவினிங் 4 மணிக்கு மங்களூர் ஜங்ஷனை போய் சென்றடைகிறது. இந்த ரயிலானது பங்காருப்பேட்டை, குப்பம், சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் வராமல் போத்தனூர், வழக்கமாக சிறப்பு ரயில்னாலே போத்தனூர் தானே, போத்தனூர் பாலக்காடு வழியாக இந்த ரயிலானது கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு வழியாக மங்களூர் சென்ட்ரலை அடையாமல் மங்களூர் ஜங்ஷனை அடைய இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06580 அப்படிங்கிற நம்பரில் மங்களூரு ஜங்ஷனில் இருந்து SMVT Bangalore வரைக்கும் ஏப்ரல் 20ஆம் தேதி இந்த ரயில் கிளம்புது. அதாவது வியாழக்கிழமை கிளம்பி வெள்ளிக்கிழமை ஈவினிங் அங்கே போயிடுது. சனிக்கிழமை ஃபுல்லாக அங்கே ஹால்ட்டு, ஞாயிற்றுக்கிழமை தான் திரும்ப இந்த ரயிலானது கிளம்ப இருக்கிறது. ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் 4:10 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 7:30 மணிக்கு SMVT பெங்களூரை வந்தடைகிறது. இதில் ஒரு ஏசி ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி இருக்கிறது, 2 செகண்ட் ஏசி கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது, அதே மாதிரி 4 தேர்ட் ஏசி பெட்டிகள் இருக்கிறது. இது இல்லாமல் 7 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது. அது இல்லாமல் 4 ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகளும் இருக்கிறது. பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூர் வருபவர்கள் வரைக்கும் இந்த ரயிலை தமிழகத்தில் பயன்படுத்தி கொள்ள முடியும். கோயம்புத்தூர் அப்படிங்கிறதுக்கு பதிலாக போத்தனூர் அப்படின்னு மாற்றிக்கலாம். இந்த சிறப்பு ரயிலானது ஒரு சர்வீஸ் மட்டுமே இயக்கப்பட இருக்கிறது. மறந்துடாதீங்க. இந்த தேதி ஏப்ரல் 17ஆம் தேதி பெங்களூர்லேருந்து மங்களூருக்கும், ஏப்ரல் 20ஆம் தேதி மங்களூர்லேருந்து பெங்களூருக்கும் இயக்கப்பட இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் காத்திருங்கள். நம்ம சேனலோட இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.